உன்னோட அப்பா இறந்து போனதே அந்த வீட்ல இருக்கும்போதுதான். அந்த உண்மையை உன்கிட்ட இருந்து நான் மறைச்சிட்டேன். அகால மரணம் அடைஞ்சு போனேன் ஒரு ஆளோட புள்ளைங்கிற பேரு உன் மனச பாதிக்காம இருக்கணுங்கிறதுக்காகத்தான். இருபது வருஷத்துக்கு முன்னாடி உன்னோட அம்மா எல்லாத்தையும் இந்த மனசுக்குள்ள போட்டு புதைச்சிட்டேன்.
இப்ப என்ன ஆச்சு? கடைசியில ஊர்க்காரங்க எல்லாரும் சொல்லிதானே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சொந்த அப்பா எப்படி இறந்து போனார்னு கூட தெரியாம ஒரு புள்ளையா உயிரோடு இருக்கிறதே வேஸ்ட்.
தம்பி,
எனக்கு தெரியணும், எல்லா விஷயமும் தெரியணும். என் அப்பா எப்படி இறந்து போனாரு? உங்க எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ற அந்த சக்கரபாணி யாரு?
அம்மா சொல்றத கொஞ்சம் கேளுடா. உங்க அப்பாவை காதலிச்சு பொண்ணு ஒருத்தி இருந்தா, பேரு அருந்ததி. உபாசன தெய்வங்களோட சக்தியை வச்சுக்கிட்டு உங்க அப்பாவை கடைசியில பழி வாங்கிட்டா. அந்த சக்தி இப்ப கட்டி வச்சிருக்கிறது மகா மாந்திரிகனான சக்கரபாணி ஐயாதான்.
நல்லா கிழிச்சாரு மண்ணாங்கட்டி. மனுஷனுக்கு மனுஷன் தான் எதிரியை தவிர வேற யாரும் இல்ல. இதை பாருங்க, அப்பாவோட எதிரிங்க தான் யாரோ அவரை கொலை பண்ணிருக்கணும். அப்பாவுக்கு தான் ஏகப்பட்ட பிசினஸ் இருக்குல்ல. Don't make me a fool mummy.
Vinu,
பாட்டி, நீங்க எனக்கு சின்ன வயசுல இருந்து நிறைய கதை சொல்லி வளர்த்துருக்கீங்கல்ல, அதே மாதிரி இதை பத்தியும் ஒரு கதை சொல்லி எனக்கு புரிய வச்சிருந்துருக்கலாம்.
அது வந்து அம்மாடி, நீ போமா, ஏதாவது சொல்லி அவனை சமாதானப்படுத்து. அவன் கனவுல மட்டுமே பார்த்து அவங்க அப்பாவோட ரகசியங்களை அவன் எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டான். மனசு வலிக்குது போல இருக்கு. போமா.
உன்னோட அப்பா எப்பவும் என் மனசுக்குள்ள இருந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. இல்ல, அந்த அரண்மனை வாசலை நான் மிதிக்கவே மாட்டேன். நான் உன்னையும் அங்க போக விட மாட்டேன்.
நீ இந்த உலகத்திலேயே இல்ல போல இருக்கு. உங்க அம்மா கிட்ட கேட்டியா?
கேட்டு பார்த்தேன், அந்த அரண்மனை வீடு என் வீடு தான்.
அது உன்னோட வீடுன்னு எனக்கு எப்பவோ தெரியும். அப்புறம் உன்னோட முகம் என் மனசுல ரொம்ப ஆழமா பதிஞ்சிருக்கு. அது எப்படின்னு சொல்றேன் கேளு. பாலச்சந்திரன் மாமா, அதான் உன்னோட அப்பா. அவர் எங்க அப்பாவோட நண்பர். சின்ன வயசுல இருந்து நான் பாத்திருக்கேன். அவருடைய முகம் உனக்கு அப்படியே வந்திருக்கு. இறந்து போற வரைக்கும் ரெண்டு பேரும் ஒன்னாவே தான் இருந்தாங்க. ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் இடைவெளியில செத்துட்டாங்க.
அப்படி இருந்தும் மரணத்துக்கு காரணமான அதே குடும்பத்து ஆளுங்களுக்கு அரண்மனை வீட்டு சாவியை கொண்டு போய் ஒப்படைச்சது எதுக்காகன்னு தான் எனக்கு புரியல. அதான் ஒரே குழப்பமா இருக்கு.
அந்த மரணத்துக்கு காரணம் அந்த அருந்ததி தான் அப்படின்னு ஊருக்குள்ள பல பேர் சொல்லிக்கிறாங்க. முன்னோர் காலத்துல இருந்தே அரண்மனை வீட்டுல எல்லாத்தையும் பாத்துக்கிறது அவங்க தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நிர்மலா ஆண்டிக்கு ஒரு தாலி கயிறோட கடன் மீதி இருந்துச்சு. முக்கியமா அந்த குடும்பத்துக்கிட்ட. அது முடிவுக்கு வரணும்னு நினைச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஊர் ஜனங்களுக்கு முன்னாடி தன்னந்தனியா நின்னப்போ அந்த சொத்தெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப உதவியா இருந்துச்சு.
என்னால அப்படி விட்டு கொடுக்க முடியாது. என்னோட அப்பாவையும் தாத்தாவையும் புதைச்சு வச்சிருக்கிற அந்த வீடு அடுத்தவங்க கைக்கு போயிடுமோன்னு பயமா இருக்கு. அதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது.
சில்லென்ற கானகத்திலே, சில்லென்ற கானகத்திலே மலரும் சிறு குறிஞ்சி மலரே, மலர்கள் பல வண்ணமாக பூத்தாலும் உன் எண்ணமாக எப்போதும் நான் இருக்கின்றேன், எப்போதும் நான் இருக்கின்றேன். காலம் முடிஞ்சு வாடி வதங்குற வரைக்கும் என் கண்ணு ரெண்டும் உன்னையே ரசிச்சிட்டு இருக்கு. இந்த கைகள்னால உன்னை பாதுகாப்ப. இதோ இப்படி.
டேய்,
என்ன?
நான் உன்னை அப்படியெல்லாம் கூப்பிடலாம்டா, நான் உன்னோட அம்மான்னு நினைச்சுக்க.
என்னம்மா விஷயம்?
டேய், நீ இப்ப சொன்ன டயலாக்க ரோட்ல போற அழகான ஒரு பொண்ணை பார்த்து சொல்லி இருந்தேன்னா நான் இப்படி கஷ்டப்பட்டு வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருந்திருக்காதுல்ல?
பொண்ணும் பூவும் ஒரே மாதிரி இல்லம்மா. இதுகிட்ட அன்பா பழகுனா சிரிச்சுக்கிட்டு தலையாட்டி அப்படியே நிற்கும். ஆனா பொண்ணுங்க எவ்வளோ நேசிச்சாலும் சரி, நம்ம நெஞ்சிலேயே ஏறி மிதிப்பாங்க.
மா, ஒரு நிமிஷம். நம்ம ஜோ எங்க போயிட்டான்?
ஓ சார், எழுந்துட்டீங்களா?
ஆ
டேய், அவன் நாலு எழுத்து படிக்கணும்னு நினைக்கிறான்.
ம்.
இந்நேரம் கிளாஸுக்கு போய் சேர்ந்திருப்பான்.
ஏய், உனக்கு என்னடா, யானை மாதிரி திங்கணும் தூங்கணும் அவ்வளவுதான்.
யானைக்கு மதம் பிடிச்ச மாதிரி உங்களை தூக்கி எறிஞ்சிருவேன்.
அடிங்க, நான் உன்னை கொன்னு போட்டுருவேன்.
கிழவிக்கு என்ன கோபம் வருது? ச்சே, இருந்தாலும் இவன் காலையிலே சொல்லாம எங்க போயிருப்பான்?
ஜோ, எனக்கு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
இப்ப எதுக்கு பயம்? இந்த காலத்து பொண்ணுங்க எதுக்கும் துணிஞ்சிருக்கணும். பயப்பட ஒன்றும் இல்லை. வா போலாம்.
S,
Room number two zero two கொஞ்சம் கனெக்ட் பண்ணுங்க.
சரிங்க சார்.
ஹலோ,
நான் தான் பேசுறேன், க்ளோரி.
தனியா வந்திருக்கியா?
ம்,
ஆமா, தனியா தான் வந்திருக்கேன்.
ஓகே டார்லிங், வந்துரு.
ம்.
கெட்டிக்காரி, ரொம்ப நல்ல பொண்ணு. மொத்த ஊரும் உன் உடம்ப பார்க்காம இருக்கிறதுக்காக ஏன் முன்னாடி மட்டும் அதை நீ காட்ட போற, அப்படிதானே? Okay darling, come on.
அப்ப நீ தனியா இங்க வரல அப்படிதானே? நான் அப்பவே நினைச்சேன்டி, அவன் வருவான்னு நினைச்சேன், அந்த ரசாக்கு வருவான்னு நினைச்சேன்.
அவனுக்கு இவளோட அன்பு மட்டும் போதும் மச்சான். இந்த மாதிரி விஷயத்துல பெருசா அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல.
அவனுக்கு உயிர் மேல ஆசை இருந்திருக்கும்.
ஆ, அது என்னவோ சரிதான். அவனுக்கும் உனக்கும் செட் ஆகாது. ஆனா நான் உனக்கு நான் நல்லா செட் ஆவேன். எனக்கு உயிர் மேல கொஞ்சம் கூட ஆசையா இல்ல. எங்கடா ஐட்டம்? இவளோட பாத்ரூம் சீக்ரெட்டு. நீ சொன்ன அமௌண்ட்டை வச்சு பார்த்தா ஐட்டம் நல்லா சூப்பரா ஷூட் பண்ணிருப்ப போல இருக்க. ஆனா ஒரு சந்தேகம் இருக்கு, திரும்ப தர முடியாத அளவுக்கு பெரிய அமௌண்ட்டா சொன்னா இவ உடம்ப அப்படியே தானமா கழிச்சிடலான்னு பார்த்தல நீ. அந்த வீடியோவை கொஞ்சம் காட்டுப்பா. பேசாம வேலை பேசி முடிச்சிடலாம், அப்பதான் நான் சூப்பர் டீலு.
ஜோ வேண்டா, என்கிட்ட விளையாடாத. விளையாடுன நீ சொன்ன அந்த ஐட்டம் இருக்குல்ல, அது என் மொபைல்ல மட்டும் இல்ல, நெட்டுலயே பாப்ப. அதுக்கான ஏற்பாடுலாம் நான் செஞ்சுதான் வச்சிருக்கேன். அதை நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து ரசிக்கலாம்.
இல்ல மச்சான், வேற யாரு பார்த்தாலும் இனி உன்னால பார்க்கவோ நெட்ல ஏத்தவோ முடியாது. அப்படி ஏதாவது நீ செய்ய நினைச்ச இந்த நெஞ்சுக்குள்ள லப்பு டப்பு நடிக்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது அப்படியே நின்னுடும். நான் நிறுத்துவேன்டா.
இங்க பாருடா, அத உன்னால செய்ய முடியும்னா முதல்ல அதை செஞ்சு காட்டுறா.
வேணாம் மச்சான், தேவையில்லாம என்ன மிருகமா மாத்திராத.
செய்டா பாக்கலாம். ஒரு அப்பனுக்கு பிறந்தவனா இருந்தா செஞ்சு காட்டுறா.
ஜோ, ஜோ, ஓடி போறேன். ஜோ.
சீக்கிரமா ஏறு.
வேண்டாம்.
எட்ரா.